அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான புதிய சலுகைகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள் சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் ஆதரவற்றோர், குடும்பத்தினரால் கைவிடப்பட்ட மூத்த குடிமக்களை பாதுகாக்கும் பொருட்டு பழனி, திருநெல்வேலி, சென்னை ஆகிய மூன்று இடங்களில் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய உண்டு உறைவிடங்கள் தொடங்கப்படும் என சட்டப்பேரவை கூட்டத்தில் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அறிவித்திருந்தார். அதன்படி அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு உட்பட்ட அன்பு இல்ல வளாகத்தில் ரூபாய் எட்டு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் செலவில் மூத்த குடிமக்களுக்கு உண்டு உறைவிடம் கட்டும் பணிகளை முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். உண்டு உறைவிடத்தில் ஒரு அறையில் நான்கு பேர் தங்கும் வகையில் மொத்தம் இருபத்தைந்து அறைகள், வரவேற்பு அறை, பார்வையாளர்கள் அறை, சமையல் கூடம், உணவருந்தும் அறை, பொருட்களை வைப்பறை, நூலகம், மருந்தகம், கூட்ட அரங்கு, நடைபயிற்சி மேற்கொள்ள வசதியாக நடைபாதையுடன் கூடிய பூங்கா என மொத்தம் முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது சதுர அடியில் உண்டு உறைவிடம் அமைக்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. அடுத்த அறிவிப்பாக ரயில் பயணத்தில் ஐம்பத்தி எட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகை கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக இந்த சலுகை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. எனவே விரைவாக ரயில் பயண கட்டண சலுகையை மூத்த மூத்த குடிமக்கள் நல சங்கத்தினர் மற்றும் பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தி வருகின்றனர். இது குறித்து மத்திய ரயில்வே அமைச்சகம் ஆலோசித்து வருவதாகவும் மூத்த குடிமக்களுக்கான சலுகை குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.